இந்த காலை வாக்குத்தத்த ஆராதனைக்கு வந்திருக்கிறவங்க யாவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக, கர்த்தர் வழி நடத்துவாராக. இந்த 11 மாதத்தை காட்டிலும் இந்த 12வது மாதத்தில் நம்ம காலடி வைக்கிறோம். தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து இந்த அதிகாலை ஜெபத்தில் கலந்து கொண்டு நம்முடைய பிரயாணங்களை நாம் தொடங்குகிறோம். நிச்சயமாகவே இந்த 11 மாதத்தை காட்டிலும் இந்த 12வது மாதம் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் பார்க்கிறார், இந்த மழையும் இந்த குளிரையும் பொருட்படுத்திக் கொள்ளாமல் வந்திருக்கிற உங்களை கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதித்து நிச்சயமாக மகிமையான காரியங்களை அவர் செய்வார் என்று விசுவாசித்து இந்த மாதத்தில் கர்த்தர் நம்மோடு கூட பேச இருக்கிற, நம்ம சபையோடு கூட பேச இருக்கிற வார்த்தை இந்த 12வது மாதம் டிசம்பர் மாதத்திற்கான வாக்குத்தத்தம். நம்ம வாசித்து அந்த வார்த்தையை நம்ம கடைபிடிப்போம். நிச்சயமாக இந்த 31 நாளில் கர்த்தர் அப்படியாய் நடத்துவாராக.
ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சத்தமா ஒரு ஹல்லேலூயா வாசிக்கலாம்.
ஹல்லேலூயா.
ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 60வது அதிகாரம் 1வது வசனம். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 60வது அதிகாரம் 1வது வசனம். யாராவது எடுத்தவங்க வாசிக்கலாம்.
எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது.
எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. இந்த மாதம் கர்த்தர் நம்மோடு கூட பேச விரும்புகிற பேசுகிற ஒரு வார்த்தை, எழும்பி பிரகாசிப்பீர்கள். ஒரு ஆமென். இன்னைக்கு இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தம் எழும்பி பிரகாசிப்பீர்கள்.
ஆமென்.
Arise and shine, arise and shine அப்படின்னா நீங்க எழும்புவீங்க, ரெண்டாவது பிரகாசிப்பீங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நான் அடிக்கடிக்கு சொல்றது உண்டு, ஒருவன் இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவை விசுவாசித்து அவருடைய வார்த்தையை கை கொண்டு நடக்கிற பிள்ளைகளுக்கு என்ன நடக்குன்னா, அவன் ஒருவேளை வியாதி படுக்கையில மரண படுக்கையில் அவன் படுத்திருந்தாலும் இயேசுவுடைய வார்த்தை அவனுக்குள்ள வரும் பொழுது அவன் என்ன பண்ணுவான், அந்த மரண படுக்கையிலிருந்து எழுந்து உட்காரவான். ஆமென்.
ஆமென்.
உட்காரவனை எழுந்து நிற்பான். எழும்பி நிற்கிறவன் ஓட ஆரம்பிப்பான். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
திமிர்வாதக்காரனை படுக்கையிலே கொண்டு வருகிறார்கள். கொண்டு வரும்போது இயேசு இருக்கிறதை அறிந்து திமிர்வாதக்காரனை 4 பேர் தூக்கிட்டு வராங்க. ஒரு எப்படி சொல்றது, ஒரு பிணத்தை பாடையில தூக்கிட்டு வர மாதிரி தூக்கிட்டு வராங்க. ஒரு ஆமென்.
ஆமென்.
திமிர்வாதம்னா அவனால ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ போட்டு நம்ம இரும்பு கட்டையெல்லாம் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். என்ன பெண்டு பண்ணாலும் கை பெண்ட் ஆகாது, அப்படி இப்படிதான் ஸ்டிப்பா இருக்கும். சில நேரத்துல பாத்தீங்கன்னா ஆண்டோட வார்த்தை என்ன சொன்னாலும் நம்ம காதுக்குள்ள போகாது சில ஜனங்களுக்கு. அதே மாதிரி இப்படி இருக்கும், ஸ்டிப்பா இருக்கும், என்ன ஒண்ணுமாகாது. அதான் திமிர்வாதம்ன்றது. ஒரு ஆமென்.
ஆமென்.
அதான் ரொம்ப திமிரு பிடிச்சவன் சொல்றது. அதனால தான் பெண்ட் பண்ணியே கொடுக்க மாட்டான். காதுல என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். அவ்வளவுதான், அப்படியே மரம் மாதிரி நிற்பான், அசையாது. எருமாடை விட இதா இருக்கும்னு சொல்லுவாங்க. எருமாடாவது கொஞ்சம் அசையும், மரம் அசையுமானா அசையாது. ஆமென், அல்லேலூயா.
Hallelujah.
புரியுது? அந்த அளவுக்கு ஒரு திமிர்வாதக்காரன் அவன் படுக்கையிலே திமிர்வாதமா இருக்கிறான், படுத்து கொண்டிருக்கிறான். அவனை என்ன பண்றாங்க? ஜனங்கள் இயேசு ஒரு இடத்தில் இருக்கிறார் என்று திரளான கூட்டம் இயேசுவை நோக்கி சூழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா.
Hallelujah.
அப்படிப்பட்ட நாட்கள் சமீபமா, அப்படிப்பட்ட நாட்கள் சமீபத்தில் வருவதாக. இங்கே நம்ம சபையில இயேசு நாமத்துல அப்படிப்பட்ட நாட்கள் வரணும். ஆமென்.
Amen.
இயேசு இருக்கிறார் என்று கேள்விப்படணும். இயேசு அற்புதங்களை செய்கிறார், இயேசு அதிசயங்களை செய்கிறார், இயேசு வியாதியஸ்தர்களை சுகமாக்குகிறார், இயேசு பிசாசுடைய பிடியில் இருக்கிறவர்களை விடுதலை ஆக்குகிறார், இயேசு நன்மையானவைகளை செய்கிறார், இயேசு உண்மையுள்ள தெய்வம் என்பதை நாம் இந்த உலகத்திற்கு பறைசாற்ற வேண்டும்.
Amen.
அல்லேலூயா. நான் விசுவாசிக்கிற அந்த காலையில 12வது மாசம் என்னோடு கர்த்தர் பேசுறது.
Hallelujah.
அப்படிப்பட்ட நாட்கள் மிகவும் சமீபமாயிருக்கிறது.
Amen.
இயேசு உன் வாழ்க்கையில் அதை செய்வார், என்னுடைய வாழ்க்கையில் அதை செய்வார், இந்த சபையில் அதை செய்வார், உன் குடும்பத்தில் அதை கர்த்தர் செய்வார்.
Amen.
உன் கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? Thank you Jesus. பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி. அப்ப இயேசு அங்க இருக்கிறார் என்று கேள்விப்பட்டு அவங்க 4 பேர் தூக்கிட்டு வராங்க. அந்த திமிர்வாதக்காரனை பிணத்தை தூக்கிட்டு வர மாதிரி ஒரு பானையில போடுற மாதிரி ஒரு துணியை ஒரு இதுல போட்டு தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வரும்போது பார்க்கும்போது அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறாரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. வீட்டை சுற்றில கூட்டம், திரளான கூட்டம். ஒரு ஆமென். உள்ள போக முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த கூட்டத்தெல்லாம் முடிச்சிட்டு எப்போ போய் அவரை பார்க்கறது வாய்ப்பு இல்லை. அந்த கூட்டம் முடிஞ்சிச்சுன்னா இயேசு போயிடுவார். ஆயிரக்கணக்கான மக்கள், திரளான கூட்டம் என்று பைபிள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த திரளான கூட்டத்தை கடந்து அவர்கள் எப்ப முன்ன போவாங்கன்னா வாய்ப்பு இல்லை, பாசிபிள் இல்லை. சுத்தி சுத்தி பார்க்கறாங்க, இல்லை, வேற வழி இல்லை, இவனை எப்படியாவது சுகமாக்கணும். அவனுக்கு தெரியும் இயேசுடைய பார்வை அவன் மேல பட்டா அவன் எழும்பி பிரகாசிப்பான், அவன் வாழ்க்கை மாறும். இந்த மரண படுக்கையிலிருந்து அவன் எழுந்து போ. தூக்கிட்டு வந்தவனுக்கு விசுவாசம் இருக்காமா? இன்றைக்கு உங்களுக்கு அந்த விசுவாசம் இருக்குமேயானால், நீ மரண படுக்கையில் இருக்கிறையோ, இல்ல உன் வாழ்க்கை மரண படுக்கையா இருக்கிறதோ, இல்ல உன் வாழ்க்கை ஒன்றுமில்லாம ஜீரோல நீ படுத்து கொண்டிருக்கிறையோ, கர்த்தரை விசுவாசிக்கும் போது எழும்பி பிரகாசிப்பீங்க.
Amen.
அப்ப பார்த்தான் வேற வழி இல்லை என்று உடனே என்ன பண்ணாங்க, அவன் சிந்தித்து கொண்டு நேரா அந்த வீட்டினுடைய ஓட்டு வீடு, அது ஓட்டை பிரித்து என்ன பண்றாங்க, அந்த 4 பேரும் அந்த அவன் திமிர்வாதக்காரன் அந்த வீட்டினுடைய மேற்கூரையை பிரித்து மேற்கூரையிலிருந்து அந்த திமிர்வாதக்காரனை உள்ளே விடுறாங்க. உடனே இயேசு பார்க்குறான், ஏய் சீஷர்கள், ஏய் என்னடா என்னடா வீட்டில் ஏதோ கூரை பிடிச்சிட்டு யாராவது என்ன உள்ள வரானான்ட்டு பார்க்கும்போது அந்த திமிர்வாதக்காரனை உள்ள கொஞ்சம் கொஞ்சமா இறக்குறாங்க. ஆண்டவர் சொல்றாரு சீசர்கள் கிட்ட, அவனை பிடின்னு சொல்லிட்டு பிடிச்சி அவனை திரும்ப படுக்க வைக்கிறாங்க. அவனால நிற்கவும் முடியாது, உட்காரவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. படுக்க வச்சுட்டு ஆண்டவர் சொன்னார், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, நீ உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நீ நட என்று கர்த்தர் சொன்ன உடனே அவன் அந்த மரண படுக்கையிலிருந்து, அந்த திமிர்வாதத்திலிருந்து எழுந்து அந்த படுக்கை எடுத்துக்கொண்டு அவன் ஓடி போனான். ஹல்லேலூயா. பைபிள் சொல்லுது அவன் ஓடி போனான். இன்னைக்கு என்ன சொல்ல வரேன்னா, இயேசு ஒருவனுடைய வாழ்க்கையில வரும் பொழுது அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் பொழுது அவன் எழும்பி பிரகாசிப்பான். இன்னைக்கு சொல்றேன், நீங்கள் எப்பேற்பட்ட பாவம் செய்திருந்தாலும், எப்பேற்பட்ட பாவத்தில் விழுந்திருந்தாலும், இயேசுவினிடத்தில் வரும் பொழுது, இயேசுவை நீங்கள் நம்பி விசுவாசிக்கும் போது, இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்படும் போது அந்த பாவம் மன்னிக்கப்படும். முதல்ல அந்த பாவம் மன்னிக்கப்படும். ரெண்டாவது என்ன பண்ணுவீங்க? எழும்பி பிரகாசிப்பீங்க, எழும்பி ஓடுவீங்க. அது எப்பேற்பட்ட வியாதி, சாபம், பாவம், கடன், தோல்வி, உபத்திரம் எதுவா இருந்தாலும் இன்னைக்கு நீங்க படுத்துட்டு இருக்கீங்களா, எழுந்துருங்க. ஓ அரைஸ், அரைஸ், எழுந்துருங்க. ஓ ஆமென் சொல்லுங்க. ஏன்னா நீங்கள் ஷைன் பண்ற நேரம் வந்துடுச்சு, நீங்கள் பிரகாசிக்கிற நேரம் வந்துடுச்சு. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை உங்களை தேடி வருது. நீங்கள் பிரகாசிக்கிற நேரம் சமீபமா இருக்கிறது. கர்த்தர் இந்த மாதத்தில் உங்களை பிரகாசிக்க பண்ணுவாரு. ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த மாதத்துல நீங்கள் பிரகாசிப்பீங்க. ஒளி, அது மலையின் மேல உள்ள ஒளி, ஒளியாய் கர்த்தர் கன்மலையின் மேல உள்ள ஒளி வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் கர்த்தர் உங்களை மாற்றுவார். நீங்கள் அநேகருக்கு பிரகாசமா இருப்பீங்க. இன்னும் சொல்றேன், அநேகருக்கு சாட்சியா இருக்கிற ஒரு நாள், ஒரு மாதம். இன்னைக்கு நான் சொல்றேன், ஆண்டவர் இன்னைக்கு நம்மளோடு பேசுறது Arise and shine. இந்த 12வது மாசம் ஜனவரி இந்த பேனர் ஓட்டணும், Arise and shine. ஆமென். இன்னைக்கு ஆண்டவர் திரும்ப நம்மளோடு பேசுறாரு. இதுதான் இந்த வசனம் தான். அது ஏசாயா 60:1 தான் ஒட்டி இருக்கிறோம். ஆண்டவர் திரும்ப நமக்கு சொல்றாரு. ஏன்னா இதுல நம்ம இதை ஒட்டி கிட்டத்தட்ட 11 மாசம் ஆயிடுச்சு. இந்த 12வது மாதம் கர்த்தர் தீர்க்க தரிசன வார்த்தையை நம்ம டிசம்பர் மாதத்துல கொடுக்கிறாருன்னா அந்த வார்த்தை நிறைவேற போகிறது. ஒரு ஆமென் சொல்லுங்க. இந்த பேனர்ல என்ன ஏதுன்னு புரியாம இருந்திருக்கும். இன்னைக்கு சொல்றாரு, நீங்கள் எழும்பி பிரகாசிக்கிற மாதம். நான் சொல்றேன், ஒரு ஆமென் சொல்லிட்டு வாங்க. குடும்பத்துல எழும்பி பிரகாசிக்கிற மாதம், ஊழியத்துல எழும்பி பிரகாசிக்கிற மாதம், வேலையில எழும்பி பிரகாசிக்கிற மாதம், பிசினஸ்ல எழும்பி பிரகாசிக்கிற மாதம், பிள்ளைகளுடைய படிப்புல எழும்பி பிரகாசிக்கிற மாதம், அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில எழும்பி ஒரு கலக்கிற ஒரு மாதம், பூமிக்குரிய ஆசீர்வாதத்துல பிரகாசிக்கிற ஒரு மாதம், உன் குடும்பத்துல சந்தோஷம் பிரகாசிக்கிற மாதம், வெற்றி, மகத்துவங்கள், மகிமை, அற்புதங்கள், அதிசயத்துல நீங்கள் எழும்பி பிரகாசிக்கிற ஒரு மாதம்.
கர்த்தரை உங்களுக்குள்ள அந்த கேள்விகளோ குழப்பங்களோ வரக்கூடாது. என்ன தெரியுமா? நான் இந்த தப்பு பண்ணிட்டேன், இந்த பாவம் பண்ணிட்டேன், நான் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம் செஞ்சுட்டேன், ஆண்டவர் விட்டு தூரம் போயிட்டேன், ஆண்டவர் கிட்ட ஜெபிக்கிறது இல்ல, சபைக்கு சரியா போறது இல்ல, ஆண்டவருடைய வார்த்தை கேட்கறது இல்ல, அந்த எண்ணெல்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் இருக்கிறது உண்மைதான். ஆனா அந்த பாவத்தை எல்லாம் கர்த்தர் இந்த கல்வாரி சிலுவையில, அவர் கல்வாரி சிலுவையில அந்த பாவத்தை எல்லாம் மன்னிக்கிறார். அதுக்குதான் திமிர்வாதக்காரனை சொன்னேன். திமிர்வாதக்காரனை முதல் ஆண்டவர் நீ எழுந்து நடந்து போன்னு சொல்லிட்டு உன் பாவம் மன்னிச்சிட்டேன்னு சொல்லல. முதல்ல உன் பாவத்தை மன்னிக்கிறேன், அதுக்கடுத்து நீ எழும்பி பிரகாசி. கர்த்தர் சொல்ற முதல்ல உன் பாவம் எல்லாவற்றையும் உன்னுடைய என்னென்ன இருக்கிறதோ, உனக்கு தெரிஞ்சது, எனக்கு தெரிஞ்சது, எனக்கு தெரியாதது எல்லாம், உனக்கு என்னென்ன இருக்கு, உனக்கு தெரிஞ்சது, சில தெரியாத பாவங்கள் கர்த்தருக்கு தெரியும். அது எல்லாவற்றையும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்துல இந்த டிசம்பர் மாதம் கர்த்தர் சொல்ற வார்த்தை, நான் மன்னிக்கிறேன், பரிபூர்ணமாய் மன்னிக்கிறேன், மனதார அதை மன்னிக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லிட்டு ரெண்டாவது நீ எழும்பி பிரகாசிக்கணும். ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. கொஞ்சம் கவனிக்கணும், இன்னைக்கு நேரம் இல்லை, நம்ம சீக்கிரம் முடிக்கணும்ல. என்ன தெரியுமா, ஆண்டவர் திமிர்வாதக்காரனை பார்த்து சொன்னார், உன் பாவத்தை மன்னிச்சுட்டேன், மன்னிச்சுட்டாரு. பாவம் போயிடுச்சா? போயிடுச்சு. இப்ப ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, இதை பார்த்து கொண்டிருக்கிறது கேட்டுக்கொண்டு உங்களை பார்த்து சொல்றேன், உன் எப்பேற்பட்ட பாவமா இருந்தாலும் கர்த்தர் மன்னிச்சுட்டார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இனிமேல் பாவம் செய்யக்கூடாது, இனிமேல் அந்த காரியங்கள் நம்ம ஈடுபடக்கூடாது, கர்த்தர் மன்னிச்சுட்டார். திமிர்வாதக்காரனை மன்னிச்சுட்டாரா? ரெண்டாவது திமிர்வாதக்காரனை எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு போன்னு சொன்னார். ஆமென். தூக்கிட்டு வந்த 4 பேர் வந்து தூக்கினானா அவன் உள்ளே வரல, மேல நிக்கிறான், வெயிட் பண்ணிட்டு இருக்க, பார்த்துட்டு இருக்கான், என்ன நடக்க போதோ அப்படி கூடையை திறந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறான். சீசர்கள், இயேசுவோடு கூட இருக்கிற சீசர்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. யாராவது தூக்கணும்னா வந்து சீசர்களே, பேதுருவே, யோவானே, கொஞ்சம் அவனை தூக்கி விடு பார்ப்போம் அப்படின்னு சொன்னாரா? இல்ல. என்ன சொன்னார்? மகனை எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு போனார். அப்ப எழும்ப வேண்டியது யாருடைய வேலை சொல்லுங்க? ஹல்லேலூயா. நீ எலும்பு வரையில ஒன்றும் நடக்காது. எலும்புன உடனே அவன் படுக்கை எடுத்துக்கொண்டு போனா. இன்னைக்கு நான் சொல்றேன், அடிக்கடிக்கு சொல்றேன் ஒரு வார்த்தை திரும்பவுமாய் நான் நினைப்பூட்டுகிறேன். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு அவர்கள் கானான் தேசத்தை சுதந்திரிக்கும்படியாக மோசே அவரை வழி நடத்தி கொண்டு வரும் பொழுது திடீரென்று பார்க்கும்போது ஒரு செங்கடல் அவர்களுக்கு முன்னாடி சூழ்ந்து நிற்கிறது. பின்னாடி திரும்பி பார்க்கிறான், பார்வோன் ரதம் இவர்களை அழிப்பதற்காக வருது. ஜனங்களெல்லாம் முறுமுறுக்க ஆரம்பிக்கிறாங்க, என்னை வனாந்தரத்தில் சாகடிக்கவா என்னை இங்கே கொண்டு வந்தீங்க என்று முறுமுறுக்க ஆரம்பிக்கும் பொழுது அங்க என்ன நடக்கிறது என்றால், அவங்க பின்னாடி திரும்பி பார்க்கிறாங்க, பின்னாடி போனாலும் செத்துருவோம், அந்த எகிப்து ஜனங்கள் கொன்று போட்டுருவாங்க, முன்னாடி போனா கடல், அந்த கடல்ல செத்து போயிடுவோம், இனி சாக போறேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 6 லட்சம் புருஷர்கள், 30 லட்சம் ஏறக்குறைய 30 லட்சம் பேர் சாக போறேன்ற மரண ஓலை பயத்துல கதறி கொண்டிருக்கிற வேளையில மோசே ஆண்டவரை பார்த்து கேட்கும் போது ஆண்டவர் சொன்னார், நீ என்ன பண்ணணும் தெரியுமா? நீ அவங்க கதற மாதிரி நீ கதறாதே, அவங்க பயப்படுற மாதிரி நீ பயப்படாதே, அவங்க மரண ஓலை இடுற மாதிரி நீ இடாதே, நான் உனக்கு சொன்னதை செய் என்று சொல்லும்போது உன் கையில என்ன இருக்கிறது? கோல் இருக்கிறது, அதை எடுத்துக்கொண்டு அந்த செங்கடலை நீ போய் காலை வை. இப்படி சொல்ற இந்த செங்கடலை நீ மிதி.
ஹalleluya. நீ மிதிச்சுனா அந்த கோலை அந்த செங்கடல் முன்னாடி காட்டிட்டு நீ அதை மிதிச்சுனா அந்த செங்கடலை, உனக்கு எதிராக இருக்கிற செங்கடலிலிருந்து நான் உனக்கு வழியை உண்டு பண்ணுவேன்.
ஆமென்.
ஹalleluya.
ஹalleluya.
இவங்க கத்துற வரைக்கும் செங்கடல் திறக்கல.
ஆமென்.
இவங்க கத்தி கூக்குரல் வரைக்கும் ஐயோ குய்யோ ஐயோன்னு கத்துற வரைக்கும் ஒன்று நடக்கல. சில நேரங்களில் ஐயோ என்னாச்சு, என் பிள்ளைக்கு என்ன ஆயிடுமோ, என் பொண்ணுக்கு என்ன ஆயிடுமோ, என் குடும்பத்துக்கு, என் கணவனுக்கு என்ன ஆயிடுமோ, என் மனைவிக்கு என்ன ஆயிடுமோ, என் வேலை என்ன ஆயிடுமோ, ஐயோ ஐயோ ஐயோன்னு கத்தி ஒன்றுமே நடக்கல. ஆனா நீங்க கொஞ்சம் எழும்பி தேவ வார்த்தையோடு, தேவ பிரசன்னத்தோடு, தேவ வல்லமையோடு, தீர்க்க தரிசனமாய் கர்த்தருடைய வார்த்தையோடு கொஞ்சம் எழும்பி அந்த செங்கடல், அந்த பிரச்சனை, அந்த போராட்டம், அந்த உபத்திரத்தை கிட்ட போயிட்டு உன் காலடி கொஞ்சம் வைத்து இயேசுவின் நாமத்துல நீ கையை நீட்டுனா உனக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா காற்றும் கடலும் புயலும் அடங்கும்.
ஆமென்.
செங்கடல் இரண்டாய் பிளந்தது, இவர்கள் கடந்து போனார்கள். அதுக்கு என்ன தெரியுமா? அந்த மோசே காலடி எழும்பி அங்க போற வரைக்கும், அந்த தண்ணியில கால் படுற வரைக்கும் அந்த செங்கடல் ரெண்டாய் பிரிக்கல. இன்னைக்கு நீ எழும்பாத வரைக்கும் ஒண்ணு நடக்காது. நடக்கட்டும், இது ஆகட்டும், அது ஆகட்டும், ஒண்ணு நடக்காது. நீங்க எழும்பணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. நீங்கள் எழும்பி பிரகாசிக்கிற நேரம். ஏன்னா உன் ஒளி வந்தது. It is your time, it is your turn, it is your cycle. உங்களுடைய சுற்று, உங்களுடைய நேரம், இது உங்களுடைய திருப்புமுனை. This is your light. இது உன்னுடைய வெளிச்சம், உனக்கான வெளிச்சம். இந்த ஒளி எப்படி வரும் என்றால், இந்த வெளிச்சம் எப்படி உன் மேல் வரும் என்றால், அந்த ஒளி தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் சொல்றார், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. கர்த்தருடைய ஒளி இல்ல, உன்னுடைய ஒளி வந்தது. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அந்த ஒளி உன் மேல வரும் பொழுது கர்த்தர் என்ன சொல்றார்? உன் ஒளி வந்தது, உனக்கான ஒளி வந்தது. கர்த்தருடைய மகிமை உன் மேல உதிக்கும். கர்த்தருடைய மகிமை, இந்த உலகத்தினுடைய ஆசை வாசம், உலகத்தில் சம்பாதிக்கிற சம்பாதனை பெருமையெல்லாம் உன் மேல உதிக்காது. கர்த்தருடைய மகிமை உன் மேல உதிக்கும். ஏன்னா ஆண்டவர் சொன்ன, நானே மெய்யான ஒளி, இருளில் இருக்கிறவர்களை பிரகாசிக்கும்படியாக இந்த உலகத்திற்கு வந்த மெய்யான ஒளி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமென் சொல்லுங்க, ஹalleluya. அந்த ஒளி உங்களை எழும்பி பிரகாசிக்க பண்ணும். அந்த ஒளி சாம்பலை சிங்காரமாய் மாற்றும். அந்த ஒளி நீதிமான 7 தரம் விழுந்தாலும் திரும்ப எழும்ப பண்ணும். அந்த ஒளி நீதிமானுக்கு ஒரு துன்பங்கள் அநேகமாயிருந்தால் அவை எல்லாவற்றிலிருந்து அந்த ஒளி விடுவிக்கும். அந்த ஒளி குப்பையில் இருக்கிறவனை எடுத்து தூசி தட்டி அவனை பிரகாசிக்க பண்ணும். ஈசாக்கின் நீரூற்று சுரந்தது போல எல்லா நீரூற்றும் சுரக்கும். அந்த ஒளி உனக்குள்ள வந்ததுன்னா அடைக்கப்பட்ட எல்லா வாசல்களும் திறக்கப்படும். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதமும் வாழ்க்காத பண்ணும். உனக்கு வர வேண்டியது உன்னை தேடி கொண்டு வரும். ஆமென் சொல்லுங்க, ஹalleluya. உன் ஒளி பிறருக்கு சாட்சியாக இருக்கும். கர்த்தர் ஒருவனை எழும்பி பிரகாசிக்க பண்ணும் நிலை இருந்திருந்தா நினைத்தார் என்றால் யாராலும் ஒண்ணும் பண்ண முடியாது. கர்த்தர் உன்னை பிரகாசிக்கணும்னு நினைச்சிட்டார்னா கர்த்தர் உன்னை எழும்பி பிரகாசிக்க பண்ண நினைச்சிட்டாரா? நான் சொல்ல அடிக்கடிக்கு அந்த வார்த்தை திரும்ப இன்னைக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். எவன் என்ன நினைச்சாலும், எவன் என்ன நினைச்சாலும், யார் என்ன நினைச்சாலும் அவனால தடை பண்ண முடியாது. ஏன்னா இயேசுவின் உயிர்த்தெழுதலை, ஓ ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு. நான் எதுக்கு அதை சொல்றேன்னா, இயேசுவின் உயிர்த்தெழுதலை கொஞ்சம் நினைத்து பாருங்க. அந்த மரணம் தடுத்து நிறுத்த முடியவில்லை. அந்த பாதாளம் அவருடைய உயிர்த்தெழுதலை தடுத்து நிறுத்த முடியவில்லை. அந்த பிசாசு இயேசுவின் உயிர்த்தெழுதலை தடுத்து நிறுத்த முடியவில்லை. யாராலும் தடுத்து நிறுத்த முடியவில்லை. No one can stop. அது எப்படி உண்மையோ அதே போல இயேசு கர்த்தர், ஓ பிதா ஒருவனை பிரகாசிக்க பண்ண நினைத்தார் என்றால் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த மாதத்துல நீங்க எழும்பி பிரகாசிப்பது நிச்சயம். அந்த பிசாசு உன்னை தடுத்து நிறுத்த முடியாது. அந்த மரணம் உன்னை தடுத்து நிறுத்த முடியாது. அந்த பாதாளம் உன்னை தடுத்து நிறுத்த முடியாது. அந்த வியாதி உன்னை தடுத்து நிறுத்த முடியாது. அந்த கடன் பிரச்சனை, வறுமை, சாபம், பாவம், அந்த அறியாம, அந்த பில்லி சூனிய செய்வினை, ஏவல் கட்டுகள் எதுவா இருந்தாலும் உன்னை தடுத்து நிறுத்த முடியாது. இன்னும் சொல்ற, நீ செய்யற வேலை இடத்துல அந்த ஓனர் உன்னை தடுத்து நிறுத்த முடியாது. நீங்கள் பிரகாசிப்பீங்க. ஓ ஆசீர்வாதமாய் இருப்பீங்க. மலையின் மேல் உள்ள பட்டணத்தில் ஒளி விளக்காய் இருப்பீர்கள். கலங்கரை விளக்கத்தை போகல, லைட் ஹவுஸ் போகல, நீங்கள் பிரகாசிப்பீங்க. அந்த கலங்கரை விளக்கு எத்தனை பேர் பார்த்திருக்கிறீங்க? அது எங்கவே இங்க வெளிச்சம் இல்லைனாலும் அது ரொம்ப கிலோமீட்டருக்கு அந்த வெளிச்சம் எல்லாருக்குமே தெரியும். பார்க்கறவங்களாம் தெரியும், ஐயோ இது கலங்கரை விளக்குன்னு சொல்லுவான். இயேசுவின் நாமத்துல தீர்க்க தரிசனமா ரேமா வார்த்தையா இந்த பலிபீடத்தில் நின்று இந்த ரேமா ராயல் சபையிலிருந்து நான் இந்த காலை வேளையில ஒரு வார்த்தையை சொல்லுகிறேன். நீங்கள் எங்க இருந்தாலும் நீங்கள் மற்றவர்களை பிரகாசமாய் இருப்பீர்கள். நீங்க எங்க இருந்தாலும் உங்க பிரகாசத்தை மற்றவர்கள் பார்ப்பாங்க. கர்த்தர் அப்படியா உங்களை உயர்த்துவார்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஆமென்.
ஹல்லேலூயா.
ஏசாயா 58:8 சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது விடியற்காலை வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாயு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னால பின்னாலே காக்கும். அந்த வெளிச்சம் எப்படி இருக்கும் தெரியுமா? விடியற்காலை வெளுப்பை போல இருந்து நீ எழும்பி பிரகாசிப்பீங்க. வசனம் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய ஒளி அல்ல, கர்த்தருடைய மகிமை தான் உன் மேல உதிக்கும். ஆமென் சொல்லுங்க. ஏன் தெரியுமா? கர்த்தருடைய ஒளி உன் மேல வந்ததுன்னு சொல்லல, பைபிள்ல சொல்லியிருக்கிறது. உன் ஒளி தான் சொல்லியிருக்கிறது. என்ன அர்த்தம்னா, கர்த்தருடைய ஒளி உன் மேல வந்ததா செத்து போயிடுவோம். ஆமென். மோசே கேட்கிறாரு, ஆண்டவரே நான் உன்னை பார்க்க வேண்டும், உன் முகத்தை பார்க்க வேண்டும் அப்படின்னு அவன் கேட்கும் போது கர்த்தர் சொல்றார், என்னுடைய ஒளியை பார்த்தா நீ செத்து போவாய். அந்த அளவுக்கு ஒரு பிரகாசம் உள்ள தெய்வம் தான். ஓ ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. சூரியனை விட 1000, நான் ஒண்ணு சொல்லட்டுமா, சூரியனை யாராவது போய் கிட்ட பார்க்க முடியுமா? சாம்பல் ஆயிடுவான். ஆமென். நான் சொல்லட்டா, சூரியனை நம்புறீங்களா? அந்த வெளிச்சத்தை நம்புறீங்களா? சூரியன் இல்லாம இந்த உலகத்துல வாழ முடியுமா? முடியாது. சூரியன் கிட்ட யாராவது போக முடியுமா? முடியாது. அவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு எரிகின்ற கிட்ட போனா எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவான். நான் ஒண்ணு சொல்றேன், கவனிக்கணும். அந்த சூரியனுக்கே அவ்வளவு பவர் இருக்கிறதுனா, படைக்கப்பட்ட சூரியனுக்கே அவ்வளவு பவர் இருக்குன்னா, படைத்த தெய்வத்துக்கு எவ்வளவு? ஒரு கையை நல்லா தட்டி இருக்கணுமே. இத தாங்க ஆண்டவர் உனக்குள்ள வந்தாருன்னா எந்த பில்லி சூனிய பாகால் எல்லா வியாதி மரணம் சாபங்கள் எரிந்து சாம்பலாகும்.
ஆமென்.
சிம்சோனுடைய கட்டுகள் அறுத்து போனது அதனாலதான்.
ஆமென்.
இதை நீங்கள் வாழ்நாள மறக்க கூடாது. சூரியனை பார்க்கும் போதெல்லாம் ஞாபகம் வரணும். படைக்கப்பட்ட சூரியனுக்கே அவ்வளவு பில்டப் இருக்கிறதுனா படைத்த என் தெய்வத்திற்கு எவ்வளவு ஒரு வல்லமை இருக்கும்.
ஆமென்.
அந்த அளவுக்கு ஒளி தான். சூரியனை காட்டிலும் 1000 மடங்கு கம்பேர் பண்ண முடியாத ஒரு ஒளி யாருக்கு? நம்ம ஆண்டவராகிய கர்த்தருக்கு. படைத்த அவருக்கு அவ்வளவு ஒளி இருக்கிறது. அதனால தான் ஆண்டவர் சொன்னாரு, நீ பார்த்தனா செத்து போயிடுவே, வேணா நான் திரும்பிக்கிறேன் பின்னாடி, நான் கடந்து போகும்போது என் முதுவை மட்டும் பார்த்துக்கோ, முகத்தை பார்த்தனா அவ்வளவுதான், முடிஞ்சிடும், க்ளோஸ். ஆமென், ஹல்லேலூயா. அந்த தெய்வத்தை தான் நம்ம ஆராதிக்கிறோம், அந்த தெய்வத்தை தான் நாம தொழுது கொள்றோம். நான் சொல்றேன், ஒளி ஒருவனுக்கு வந்ததுனாவே அவன் வாழ்க்கை பிரகாசிக்க ஆரம்பிக்கும். ஹல்லேலூயா. நிறைய நேரத்தை சொல்லியிருப்போம், ஒரு வீட்டில் இருளா இருக்கிறனா நீ என்ன கட்டை எடுத்து அடிச்சு என்ன பண்ணாலும் எது பண்ணாலும் அந்த ஒளி அந்த இருட்டு போகாது. ஆனா ஒரே ஒரு சுவிட்ச் லைட் போட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இருள் வெளியில ஓடிடும். ஆமென் சொல்லுங்க. இப்ப இங்க பாருங்க, நான் இங்க லைட் ஆஃப் பண்ண என்ன ஆகும்? இருட்டாயிடும். ஹல்லேலூயா. ஆனா அந்த இருட்டு போகணும்னா என்ன பண்ணணும்? வெளிச்சம் வந்ததுன்னா இருட்டு போயிடும். இயேசு வந்தால் உன் இருள் நீங்கும், இயேசு வந்தால் உன் பாவம் நீங்கும். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. நான் கடந்த வாரத்துல பைக்ல நான் வந்துட்டு இருக்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு 10 மணிக்கு இருக்கும். நான் நைட்ல வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஹைவேல ஃபுல்லா பயங்கரமான ஒரு இருட்டு, ஒரு அடர்ந்த காட்டு பகுதியில் வந்துட்டு இருக்கும்போது வந்த வண்டிகள் எதுவுமே இல்லை. திடீர்னு என்னாச்சுன்னா என் லைட் எரியல. லைட் எரியல உடனே கொஞ்ச நேரத்துல நான் தடுமாறி நிலை குலைந்த ஒரு நிலை திடீர்னு வரும்போது திடீர்னு திரும்ப அந்த லைட் எரிய ஆரம்பிச்சது. உடனே என்ன பண்ண, எதையுமே எதுவுமே பண்ணல, நேரா வந்துட்டே இருந்தோம். இப்ப என்ன சொல்ற தெரியுமா, எல்லா தடுமாற்றங்களும் அப்ப நீங்கினுச்சு, பயம் நீங்கினுச்சு. ஏன்னா அந்த இருளில் என்ன பண்றதுன்னு தெரியாது, எங்க போய் எங்க என்ன பண்ண தெரியாது. ஏன் சொல்ல வரேன்னா, கர்த்தர் அதே போலதான் உன் வாழ்க்கையில் ஒரு வேளை நீங்கள் நல்லா போயிட்டே இருப்பீங்க, திடீர்னு இது போல ஒரு சர்க்கிளை பிசாசு கொண்டு வருவான். திடீர்னு ஒரு இருள் உன்னை தேடி வரும், திடீர்னு போராட்டம் உன்னை தேடி வரும், வியாதி பிரச்சனைகள் உன்னை தேடி வரும். அப்ப நீ என்ன பண்ண தெரியுமா, கலங்கக்கூடாது, பயப்படக்கூடாது. ஒளியாக இயேசுவை அந்நிய பாஷை அந்நிய பாஷையில் நிரம்பி ஒரு ஒளியை தரித்து கொண்டு நீங்கள் போகும்போது அந்த இருள் உன்னை பார்த்து பயப்படும். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அந்த இருள் உன்னை பார்த்து பயப்படும். ஏசாயா 60:2 தான் சொல்லிருக்கிறது, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களை மூடியும், உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். அப்ப அண்ணன் சொல்றாரு, உலகம் முழுவதிலும் இருள் இருந்தாலும் பூமியை சுற்றிலும் காரிருள் ஜனங்களை மூடினாலும் உன்மேல கர்த்தர் உதிப்பார். இன்னைக்கு நான் சொல்ற இந்த 12வது மாதத்துல என் மேல கர்த்தர் உதிப்பார், உங்க மேல கர்த்தர் உதிப்பார், உன் பிள்ளைகள் மேல கர்த்தர் உதிப்பார், உன் குடும்பத்து மேல கர்த்தர் உதிப்பார், இந்த ஊழிய சபை மக்கள் மேல கர்த்தர் உதிப்பார், இந்த ஊழியத்தின் மேல கர்த்தர் உதிப்பார். இந்த சபையினுடைய தலைவராகிய இயேசு கிறிஸ்து.
ஆமென்.
நான் சொல்றேன், இருள்னா என்னன்னு சொன்னல, பிசாசு என்ன இருள் கொண்டு வந்தாலும் ஒரு ஆமென் சொல்லிட்டு வாங்க. பாவத்தின் இருள், சாபத்தின் இருள், வியாதியின் இருள், மரணத்தின் இருள், கடனின் இருள், தரித்திரத்தின் இருள், சமாதானம் இல்லாத இருக்கிற ஒரு இருள், தோல்வியின் இருள், இதெல்லாம் இருள். இருள்னாவே பிசாசு இதெல்லாம் கொண்டு வர ஒரு பயத்தின் இருள், அடிமைத்தனத்தின் இருள், இதெல்லாம் எப்ப தெரியுமா கர்த்தர் உன் மேல உதித்தார்னா அந்த இருள் ஆட்டோமேட்டிக். இந்த இருளே போ, இந்த வியாதியே போ. நான் சொல்றேன், நாட்கள் வரும், நீ ஆண்டவரை தரிசிக்க தரிசிக்க, கர்த்தரை ஆராதிக்க ஆராதிக்க, அவர் வார்த்தையை உட்கொள்ள உட்கொள்ள எந்த மரணத்தையும் பயத்தையும் சாபத்தையும் பிசாசையும் பார்த்து பயப்பட தேவையில்லை. இயேசு உனக்குள்ள வர வர இருள் ஆட்டோமேட்டிக்கா வெளியில போய்கிட்டே இருக்கும். ஒரு ஆமென் ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. இப்ப நான் சொல்றேன், இப்ப பாருங்க, இப்ப நான் எல்லாம் லைட் ஆஃப் பண்ணிட்டேன். ஓகே, இப்ப இருட்டா இருக்கா? இப்ப இருட்டா இருக்கு. ஆமென், ஹல்லேலூயா. இதுதான் இருள், பாவ இருள், சாபம். இப்ப சொன்ன பாரு, பாவம், சாபம், வியாதி, மரணம், கடன், தரித்திரம், சமாதானம், தோல்வி, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா என்ன இருக்கிறதோ எல்லாம் இருள் ஆயிடுச்சு. இப்ப பாருங்க, கொஞ்சம் இயேசுனுடைய வல்லமை உள்ள வந்துருச்சுன்னா கொஞ்சம் வெளிச்சம் வந்துருச்சா? இப்ப கொஞ்சம் வெளிச்சம் வந்துருச்சா? இன்னும் கொஞ்சம் இந்த பக்கம் ஒரு இருள் இருக்கிறது, இப்ப கொஞ்சம் வெளிச்சம் வந்துருச்சா? இன்னும் கொஞ்சம் இன்னொரு சுவிட்ச் போறேன், இப்ப கொஞ்சம் வெளிச்சம் வருதா? இப்படி தொடர்ந்து நீங்க போட போட என்ன ஆகும்னா வெளிச்சம் பரிபூர்ணமா, இயேசு உன் வாழ்க்கையில பரிபூர்ணமா வந்தார்னா உன் வாழ்க்கை வெளிச்சமாய் மாறும். உன் வாழ்க்கை பிரச்சனை இல்லாமல் இருக்கும். உன் வாழ்க்கையில நீ கேட்கறதெல்லாம் நடக்கும். கர்த்தர் உங்களை மகத்துவமாய் நடத்துவார், அற்புதமாய் நடத்துவார். கர்த்தர் உன் மேல் உதிக்கும் பொழுது நீங்கள் எழும்பி பிரகாசிப்பீங்க. நீங்கள் பிரகாசிக்கும் போது நீங்கள் பிரகாசிக்கும் போது சொல்லிட்டு முடிக்கிறேன். நேரம் ஆயிடுச்சா? ஓகே, சொல்லி முடிக்கிறேன். 60வது அதிகாரம் 3வது வசனம் படிக்கணும், வீட்டுல படிங்க. 60வது அதிகாரம் ஃபுல்லா போய் படிங்க. இந்த மாசம் கர்த்தர் பேசுற வார்த்தை, உன் வெளிச்சம், நீங்க எழும்பி பிரகாசிக்கும் ஒளி, கர்த்தர் ஒளி உன் மேல வந்துருச்சா? இப்ப இந்த லைட் போட்டுனா இப்ப என் மூஞ்சி வெளிச்சமா தெரியுதா? வெளிச்சமா இருக்கனா? இப்ப கர்த்தர் சொல்றாரு, உன் வெளிச்சத்தின் இடத்திற்கு இருளா இருக்கும்போது யாரும் என்கிட்ட வரமாட்டான். நான் எங்க இருக்கிறேன்னு தெரியாது. ஆமே, நான் எங்க இருக்கிறேன்னு தெரியாது. வெளிச்சம் வந்துருச்சுன்னா நான் இப்ப எல்லாருக்கும் தெரியுறேன்னா இப்ப ஆண்டவர் சொல்றார், உன் வெளிச்சத்தின் இடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியின் இடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், கர்த்தருடைய வெளிச்சம் மேல வந்துச்சுன்னா இந்த மாதத்துல கர்த்தர் சொல்றாரு, ஓ வெளிச்சத்தின் இடத்திற்கு இந்த வெளிச்சம் எந்த இல்ல அவரது. ஆனா ஆண்டவர் சொல்றார், ஓ வெளிச்சத்தின் இடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியின் இடத்திற்கு, உன்னை சொல்ற உன் மேல உதிக்கிற, ஏன்னா நீங்கள் பிரகாசிப்பீங்க. ஆமே, உங்களை பிரகாசிக்க பண்ணுகிற ஒரு கர்த்தர். நேரத்துக்கு ஒண்ணு ஒண்ணு நினைச்சுக்கணும், நெருக்கடி இருக்கும். ஆமென் சொல்லுங்க. போராட்டம் இருக்கும், பிரச்சனை இருக்கும், உபத்திரம் இருக்கும், எல்லா தொல்லைகள் இருக்கும், வியாதி இருக்கும். ஆனா கர்த்தர் உங்களை பிரகாசிக்க பண்ணுவார்.
புரியுதா நான் சொல்றது? எல்லாமே இருக்கும். ஆனால் கர்த்தர் உங்களை பிரகாசிக்க பண்ணுவார். 38 வருஷம் முடவனை கர்த்தர் பிரகாசிக்க பண்ணினார். ஆமென். 38 வருஷம் முடவனா பெதஸ்தா குளத்தின் அருகில் படுத்துக் கொண்டிருக்கிறான். இயேசு வந்த ஒரு நொடி பொழுதில் அவனை பிரகாசிக்க பண்ணினார். அதுக்கடுத்து பிறவி குருடன் பர்த்திமேயு பிறந்ததிலிருந்தே குருடனாய் கண் பார்வை தெரியாமல் இருக்கிறான். இயேசு வந்தவன் அவனை தொட்டு அவனை என்ன பண்ற பார்வடைய செய்கிறார். அவனை கேட்கிற, உனக்கு என்ன வேணும்? நான் பார்வடைய வேணும். போ, உன்னுடைய விசுவாசத்தின்படி நடக்கட்டும். பிறவியிலிருந்தே குருடனாய் இருந்த பர்த்திமேயை கர்த்தர் பிரகாசிக்க பண்ணினார். குஷ்டரோகியை பிரகாசிக்க பண்ணினார். மலையிலிருந்து இயேசு இறங்கி வரும்போது, ஜெபத்தை முடிச்சுட்டு வரும்போது, ஜெபத்தை முடிச்சுட்டு வரும்போது மலையின் அருகே நின்று அவன் வேதனையோடு கண்ணீரோடு குடும்பத்தார் எல்லாரும் வெறுக்கப்பட்டு தள்ளப்பட்டு சொல்றான், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும். அவனுக்கு தெரியாதே, என் ஆண்டவருக்கு கூடாத காரியம் ஒன்றுமில்லை. வானத்தையும் பூமியை படைத்தவர். நான் சொல்றேன், அந்த குஷ்டரோகியை படைத்த என் ஆண்டவருக்கு தெரியாதா? உன் வியாதி ஆண்டவருக்கு தெரியாதா? உன் பிரச்சனை, அல்சர், கேன்சர், உன்னுடைய சுகர், பிபி எல்லாம் ஆண்டவருக்கு தெரியாதா? கர்த்தர் சுகமாக்குவார். குஷ்டரோகியை தொட்ட உடனே அவன் சுகமானா. அவனை கர்த்தர் பிரகாசிக்க பண்ணினார். 12 வருஷம் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ, அவளை தொட்ட, அவ போய் இவர் தொடல, அவ போய் ஆண்டவரை தொடரா. உடனே வஸ்திரத்தை தொட்ட உடனே அவள் சுகமானாள். அவளை கர்த்தர் பிரகாசிக்க பண்ணினார். சொல்லிட்டே போலாம். லேகியோன் 6000 பிசாசு அவனுக்குள் இருக்கிறது. ஊருக்கு வெளியே புறம்பே நம்ம சொல்றோம் சுடுகாடுன்ற இடத்துல அவனை கட்டி போட்டு, சங்கிலிகளால் கட்டி போட்டு கல்லை எடுத்து தலையினால் காயப்படுத்திக் கொண்ட இயேசு அந்த வழியா போன உடனே கர்த்தர் அற்புதம் செய்தார். அவனை பிரகாசிக்க பண்ணினார். அவன் நெருப்புல தீயில எல்லா இடத்துல விழுந்து ரொம்ப காயப்படுத்தி கொண்டு அவன் ஊருக்குள்ளே வராம இருந்தான். ஆனா கர்த்தர் அங்க போனால் அவனை பிரகாசிக்க பண்ணினார். ஆண்டவர் எல்லாம் போனதெல்லாம் குருடுங்கிட்ட போனாரு, செவிடுங்கிட்ட போனாரு, வியாதியஸ்தங்கிட்ட போனாரு, பாவி கிட்ட போனாரு, அப்புறம் என்ன சொல்றது, குஷ்டரோகி கிட்ட போனாரு,
லாசரை உயிரோடு எழுப்பினார். லாசரை உயிரோடு எழுப்பினார்.
மரண வீட்டுக்கு போனாரு. இது மாதிரி எல்லா இடத்துக்கும் அவர் போனாரு. போகிற இடமெல்லாம் அவங்களை பிரகாசிக்க பண்ணினார். நல்ல இடத்துல போய் பிரகாசிக்க பண்ணினார். இன்னைக்கு நீங்க குறைவா இருக்கிறீங்களா? ஒண்ணுமே இல்லாம இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பிரகாசிக்க பண்ண. இன்றைக்கு கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல் பிரகாசிக்க ஆரம்பித்து விட்டது. இனி அதை யாராலும் அணைக்க முடியாது. 60:18 சொல்லப்பட்டிருக்கிறது. நான் அதை சொல்லி முடிக்கிறேன். இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் உன் எல்லைகளிலும் கேட்கப்பட மாட்டாது. கவனிக்கிறது நம்ம சொல்றேன். இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் உன் எல்லைகளிலும் கேட்கப்பட மாட்டாது. உன் மதில்களை ரட்சிப்பென்றும் உன் வாசல்களை துதி என்றும் சொல்லுவாய். ஆமென், அல்லேலூயா. God bless you. எழுந்து நிற்கலாம். நாம் கர்த்தருடைய சமூகத்தில் வந்து நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தர்.